நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ராஜாவாகிய லேமுவேலுக்கு அடுத்த வசனங்கள் அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசமாவது என் மகனே என் கர்ப்பத்தின் குமாரனே என் பொருத்தனைகளின் புத்திரனே ஸ்திரீகளுக்கு உன் பலனையும் ராஜாக்களை கெடுக்கும் காரியங்களுக்கு உன் வழியையும் கூடாதே திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல லேமுவேலே அது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல மதுபானம் பிரபுக்களுக்கு தகுதி அல்ல மதுபானம் பண்ணினால் அவர்கள் பிரமாணத்தை மறந்து சிறுமைப்படுகிறவர்களுடைய நியாயத்தை புரட்டுவார்கள் மடிந்து போகிறவனுக்கு மதுபானத்தையும் மனம் கசந்தவர்களுக்கு ரசத்தையும் கொடுங்கள் அவன் குடித்து தன் குறைவை மறந்து தன் வருத்தத்தை அப்புறம் நினையாதிருக்கட்டும் ஊமையனுக்காகவும் திக்கற்ற எல்லோருடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையும் ஆனவனுக்கு நியாயம் செய் குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார் அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது அவள் புருஷனுடைய இருதையும் அவளை நம்பும் அவன் சம்பத்து குறையாது அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையை அல்ல நன்மையையே செய்கிறாள் ஆட்டு மயிரையும் சனலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடே வேலை செய்கிறாள் அவள் வியாபார கப்பல்களைப் போல் இருக்கிறாள் தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள் இருட்டோடே எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு அளக்கிறாள் ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள் தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள் தன்னை பலத்தால் கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள் தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளது என்று அறிந்திருக்கிறாள் இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும் தன் கைகளை ராட்டினத்தில் வைக்கிறாள் அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும் சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள் தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டைப்புரை உடுப்பிருக்கிறதால் நிமித்தம் குள்கு பயப்படாள் அவள் உடை பலமும் அலங்காரமும் இருக்கிறது வருங்காலத்தை பற்றியும் மகிழுகிறாள் தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள் தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாய் இருக்கிறாள் அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள் அவள் புருஷனும் அவளை பார்த்து அநேக பெண்கள் குணசாலிகளாயிருந்ததுண்டு நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறான் சௌந்தர்யம் வஞ்சனையுள்ளது அழகும் வீண் கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள் அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள் அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக் கடவுது